பெரிய லெவல்ல நம்ம மார்க்கெட்டை பிடிக்கலான்னு எதிர்பார்த்திருந்தாரு. தக் லைஃப் வந்து பெரிய லெவல்ல தோல்வி அடைஞ்சதுனால இம்மீடியட்டா சிம்புக்கு ஒரு வெற்றி படம் தேவை. அப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் வெற்றி பட கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஸோ வெற்றிமாறனும் சிம்புவும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸோ அந்த கதாபாத்திரத்துக்கு அமீரை தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுல வந்து வெற்றிமாறன் வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு. தனுஷ் வந்து ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. தனுஷ் கொடுத்த இந்த ப்ராமிஸை நம்பி வெற்றிமாறன் சிம்புவை கூட்டிட்டு போய் தனுஷ் வந்து வெற்றிமாறனுக்கு செய்த துரோகம், தனுஷ் வெற்றிமாறன் முதுகில் குத்திய தனுஷ், இப்படிலாம் வந்து தமிழைன் வச்சதுனால என்னை அழிக்கிறதுக்கு ஒரு சதியே நடக்குது, என்னை நிறைய பேர் வந்து என்னை வந்து அழிக்கிற பார்க்குறாங்க, ஆனால் ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. ஸோ அதோட சேர்ந்து இதுவும் வந்து சேர்ந்துக்குமோ அப்படின்னு ஒரு தனுஷ்க்கு ஒரு பயம். வந்து இப்போ நயன்தாரா இஷ்யூ இங்கே எடுத்துங்க. நயன்தாரா வந்து ஒரு மூணு செகண்ட் கிளிப்பிங்ஸை வந்து தனுஷ்ட்டு கேட்குறாங்க. நானும் ரவுடி தான் பயன்படுத்தின கிளிப்பிங்ஸ் வந்து அவங்களுடைய கல்யாண வீடியோ ஃபேரி ட்ரெயில்ன்ற கல்யாண வீடியோவில் பயன்படுத்த கேட்குறாங்க. வந்து தனுஷ்க்கும் சிம்புக்கும் பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கு, அது உண்மைதான். இது வந்து தனுஷ்க்கும் சிம்புக்கு தான் இருக்கா அப்படின்னா எல்லா நடிகர்களுக்கும் போட்டி நடிகர்களுக்கு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கரண்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் வந்து சிம்பு வச்சு எடுக்க போகிற படம் வந்து வட சென்னை கதைகளத்தில் இருக்கிறதுனால தனுஷ் வந்து என்ஓசிக்கு வந்து இருபது கோடி கேட்டாருன்றது ஒரு பக்கமும், அதை வந்து மறுக்கிற மாதிரி வெற்றிமாறன் வீடியோ வெளியிட்டது ஒரு பக்கமும் போயிட்டு இருக்கு. என்ன விவரம் சார்?
அதாவது இது முதல்ல இருந்து சொல்லணும். அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, வெற்றிமாறனும் சூர்யாவும் சேர்ந்து வாடி வாசல் பண்ணலாம்னு இருந்தாங்க. சூர்யாவுக்கு வாடி வாசல்ல நடிக்கிறதுக்கு சில தயக்கங்கள். அது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து வெற்றிமாறன்ட்ட சூர்யா பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்டாரு. வெற்றிமாறன் வந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட் பேட்டர்ன்ல ஒர்க் பண்ற இயக்குனர் கிடையாது. ஸோ அங்கேயே வந்து சின்ன வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு தடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அமீருக்கு வந்து வாடிவாசல்ல டைரக்டர் அமீர் அவருக்கு வந்து வாடிவாசல்ல ஒரு நல்ல கதாபாத்திரம் இருக்கு. அது ஒரு அழுத்தமான கதாபாத்திரம். எப்படி வட சென்னையில ராஜன்ற கதாபாத்திரம் கதாபாத்திரத்தில் அமீர் நடிச்சு பெரிய பேர் எடுத்தாரோ அதே மாதிரி ஒரு கதாபாத்திரம் வந்து வாடிவாசல்ல இருக்கு. ஸோ அந்த கதாபாத்திரத்துக்கு அமீரை தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுல வந்து வெற்றிமாறன் வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு. ஆனா சூர்யாவுக்கும் அமீருக்கும், அதாவது வந்து சூர்யா குடும்பத்துக்கும் அமீருக்கும் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாவே ஒரு சின்ன பிரச்சனை இருந்துகிட்டே வருது. அதனால சூர்யா அமீரோடு சேர்ந்து நடிக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல், அது சூர்யா விரும்பலை அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையும் கூட. அதனால வந்து எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம ஒரு ஒரு காலகட்டங்கள் வரைக்கும் தள்ளிக்கிட்டே போச்சு இந்த ப்ராஜெக்ட்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சூர்யா வெற்றிமாறன் எல்லாம் சேர்ந்து முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, அதாவது வெற்றிமாறனுக்கு இம்மீடியட்டா ஒரு படம் பண்ணணும், அதுக்கு ஒரு பெரிய ஹீரோ வேணும். ஓகேவா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது சிம்பு இருக்கார் இல்லையா, அவருடைய சிம்பு ஃபார்ட்டி நைன் வந்து பூஜையெல்லாம் போட்டு ஆரம்பிச்சாங்க. பெரிய லெவல்ல பிரமா பிரமாதமா பண்ணாங்க. சில காரணங்கள்னால அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. ஸோ சிம்பு ஃப்ரீ ஆயிட்டாரு. இப்ப சிம்புக்கு பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வந்து பெரிய வெற்றி படமா அமையும். அதன் மூலமா ஒரு பெரிய உயரத்துக்கு நம்ம போகலாம், பெரிய லெவல்ல நம்ம மார்க்கெட்டை பிடிக்கலாம்னு எதிர்பார்த்திருந்தாரு. தக் லைஃப் வந்து பெரிய லெவல்ல தோல்வி அடைஞ்சதுனால இம்மீடியட்டா சிம்புக்கு ஒரு வெற்றி படம் தேவை. அப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் வெற்றி படம் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஸோ வெற்றிமாறனும் சிம்புவும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா அந்த ப்ராஜெக்ட் வந்து புதுசாகவும் இருக்கும். ஏன்னா இந்த காம்பினேஷன் வந்து இது வரைக்கும் சினிமாவில் நடக்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு சிம்புவும் வெற்றிமாறனும் சேர்ந்து முடிவுக்கு வராங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தானு சார்ட்ட வெற்றிமாறன் சொன்னார் சொல்றாரு, அதாவது வடசென்னை இருக்கு இல்லையா, அந்த படத்தை சா அந்த படத்தினுடைய சாயல்ல ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அது காரணம் என்ன அப்படின்னா, சிம்பு வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ. அவரை வந்து மாசா யூஸ் பண்ணீங்கன்னா, அதாவது அதாவது நார்த் மெட்ராஸ் அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அவருக்கும் அது சூப்பரா இருக்கும். இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தொட்டி ஜெயான்னு ஒரு படம் வந்து சிம்பு வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி நடிச்சாரு. அந்த படமே பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல பேசப்பட்டது. ஸோ இந்த காம்பினேஷன் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ஓகே பண்ணி இப்ப வெற்றிமாறன் தனுஷை போய் சந்திக்கிறாரு. வெற்றிமாறன் ஏன் தனுஷை போய் சந்திக்கிறார் அப்படின்னா, தனுஷ் தான் வந்து வடசென்னை ப்ரொடியூசர் படத்தினுடைய தயாரிப்பாளர். ஸோ வடசென்னையுடைய ப்ரொடியூசர் தயாரிப்பாளரை தனுஷ் சந்திச்சு வெற்றிமாறன் ஒரு விஷயம் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, இந்த தனுஷ் இந்த மாதிரி வந்து நான் சிம்பு வச்சு ஒரு படம் பண்ண போறேன், அந்த படம் வந்து இந்த அதாவது வந்து வட சென்னையில இருக்கிற சில கதாபாத்திரங்கள் அந்த படத்துல வர மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எல்சியூ மாதிரி சொல்லலாம். ஆனா எல்சியூ கிடையாது. வடசென்னை பார்ட் டூ அப்படின்னா வடசென்னை பார்ட் டூ கிடையாது. அந்த ராஜன் கதாபாத்திரம் ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அமீரோட கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரனோட ஒரு எக்ஸ்டென்ஷன், எக்ஸ்டென்ஷன்னா ஒரு தொடர்ச்சி. ராஜன் வகைராங்கிற ஒரு கதையை வெற்றிமாறன் வந்து பொல்லாதன் படம் எடுக்கிற காலகட்டத்திலேயே எழுதி முடிச்சிட்டாரு. ஸோ அந்த கதையை நான் எடுக்க போறேன் அப்படின்னு சிம்புட்ட சொல்றாரு. ஸோ இந்த வடசென்னை படத்தில் உள்ள சில கதாபாத்திரங்கள் இதுல வரதுனால வடசென்னை படத்துக்கும் இந்த புதுசா எடுக்க போற இந்த சிம்பு படத்துக்கும் சில தொடர்புகள் இருக்கிறதுனால எனக்கு உங்ககிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு வெற்றிமாறன். தனுஷ் வந்து ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் நான் கொடுக்குறேன், நீங்க வந்து படத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. தனுஷ் கொடுத்த இந்த ப்ராமிஸை நம்பி வெற்றிமாறன் சிம்புவை கூட்டிட்டு போய் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா எக்மோர்ல ஒரு ப்ரொமோ ஒன்று ஷூட் பண்றாரு. அந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வந்து கலந்துக்கிறாங்க. நெல்சன்லாம் கூட அந்த ப்ரொமோல வந்து நடிச்சாரு. ஸோ இந்த ப்ரொமோ வந்து எடுத்து முடிச்சாச்சு. அந்த ப்ரொமோக்கே பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ப்ரொடியூசர் தானு சார் செலவழிச்சிருக்காரு. ஸோ அந்த ப்ரொமோ வெளியிடும் போது வெற்றிமா வெற்றிமாறனுக்கு தனுஷோடைய மேனேஜர் வந்து ஒரு ஃபோன் வருது. அது என்ன அப்படின்னா, சார் நீங்கள் வந்து தனுஷ் சாரை பார்த்து வந்து என்ஓசி கேட்டீங்களா, ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒரு இருபது கோடி ரூபா நீங்க கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதை கேட்ட வெற்றிமாறன் வந்து டென்ஷன் ஆகிறாரு. ஏன் அப்படின்னா அவர் தனுஷை சந்திச்சு கேட்ட போது அவர் எந்த டிமாண்ட்ஸும் வைக்கல. அதனால வந்து அவர் வந்து தனுஷ் வந்து எடுத்துங்க பரவாயில்ல ஓகேன்னு சொன்னாரு. அதனால வந்து ப்ரொமோலாம் அவர் ஷூட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபாய்க்கு மேல செலவழிச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து இருபது கோடி ரூபாய் என்ஓசி கேட்கறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வெற்றிமாறனுக்கு இருந்துச்சு. சரி சார் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டாரு. இந்த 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 இடத்துல ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது வந்து தனுஷ்னுடைய மேனேஜர் வெற்றிமாறனை தொடர்பு கொண்டு இருபது கோடி ரூபா கொடுங்க என்ஓசிக்குன்னு கேட்டது உண்மைதான். ஆனா இந்த செய்தி இது எப்படியோ வந்து லீக் ஆயிடுச்சு. வெற்றிமாறன் அவருடைய அசிஸ்டன்ஸ் இன்னும் சில பேர்ட்ட வந்து இதை பத்தி சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. அது வெளியில செய்தியா பரவிருச்சு. இன்னைக்கு இருக்கிற அதாவது யூடியூப் சேனல்ல இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே இந்த செய்தியை வந்து கேரி பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்ல தம்லைன் மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, தனுஷ் வந்து வெற்றிமாறனுக்கு செய்த துரோகம், தனுஷ் வெற்றிமாறன் முதுகில் குத்திய தனுஷ், இப்படிலாம் வந்து தம்லைன் வச்சதுனால இது பெருசா வந்து தனுஷை வந்து பாதிச்சிருச்சு. தனுஷ் வந்து ஆல்ரெடி ஒரு மேடையில், அதாவது வந்து ஒரு ஒரு நம்ம குபேரன் ஆடியோல எல்லாம் பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாருன்னா, என்னை அழிக்கிறதுக்கு ஒரு சதியே நடக்குது, என்னை நிறைய பேர் வந்து என்னை வந்து அழிக்கிற பாக்குறாங்க, ஆனா ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. ஸோ அதோட சேர்ந்து இதுவும் வந்து சேர்ந்துக்குமோ அப்படின்னு ஒரு தனுஷ்க்கு ஒரு பயம், ஒரு எண்ணம். அதனால தனுஷ் இம்மீடியட்டா வெற்றிமாறனுக்கு தொடர்பு கொண்டு, வெற்றி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பேசணும், என் மேனேஜர் பேசினாரு உண்மைதான், ஆனால் அது எப்படியோ வெளியில வந்துருச்சு. இன்னைக்கு பாருங்க, இது வந்து பெரிய லெவலில் சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருச்சு. இமீடியட்டா நீங்க இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. இதே காலகட்டங்கள்ல தானு சார், அவர் ஒரு மூத்த தயாரிப்பாளர், ஒரு அனுபவம் உள்ள தயாரிப்பாளர், அவரும் வெற்றிமாறனை கூப்பிட்டு, வெற்றி இது நடந்தது விட்டுருங்க, ஆனா வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலைன்னா பெரிய லெவலில் இதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதனால நீங்களே ஒரு வீடியோ கொடுத்துருங்கன்னு சொன்னதுனால வெற்றிமாறன் வந்து வீடியோ சொல்றாரு. அந்த வீடியோல வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து கேட்டேன், அவரை வந்து தனுஷை பார்த்து கேட்டேன், அவர் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு. அது வந்து இல்லை, அவர் இருபது கோடி ரூபா கேட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு இடத்துல கூட இருபது கோடி ரூபா கேட்கல அப்படிங்கிறது வந்து அழுத்தமா வெற்றிமாறன் எங்கேயுமே சொல்லலை. ஓகேவா? இதை நீங்க மெயினா பார்க்கணும். இதுதான் மெயின் பாயிண்ட். இது இல்லாம பாத்தீங்கன்னா வெற்றிமாறன் இன்னொரு விஷயம் சொல்றாரு. தனுஷ் கிட்ட நான் முதல்ல கேட்கும் போதே இந்த கதையை நான் எடுக்கிறேன், இல்லைன்னா என்னால இன்னொரு கதையை கூட வந்து எழுத முடியும் அப்படிங்கிறத அழுத்தமா சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்த்தா, அதாவது வெற்றிமாறன் வந்து இதுக்கு இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொடுத்துருக்காரு, இது பெருசா வளர வேணாம்னு நினைச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கும் தனுஷ்க்கும் ஒரு பெரிய நட்பு இருக்கு, அது உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா பொல்லாதவன்ல இருந்து அசூரன் இன்னும் பல படங்கள் வந்து வெற்றிமாறனும் தனுஷும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து வெற்றிமாறன் வந்து தனுஷ்க்கு ரெண்டு நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நட்பும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு வந்து வெற்றிமாறன் நினைக்கிறாரு. அதனால அந்த வீடியோ கொடுத்துருக்காரு. பட் நடந்தது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் போய் பர்மிஷன் கேட்டபோது தனுஷ் ஓகேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து மேனேஜரை விட்டு இருபது கோடி ரூபா கேட்டது உண்மைதான்.
அது ஏன் அவர் டைரக்டா கேட்காம மேனேஜரை விட்டு கேட்டிருக்காரு?
ஸோ இங்கே தான் ஒரு விஷயம் பேசுகிறாங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து இப்போ நயன்தாரா இஷ்யூ இங்கே எடுத்துங்க. நயன்தாரா வந்து ஒரு மூணு செகண்ட் கிளிப்பிங்ஸை வந்து தனுஷ்ட்டு கேட்குறாங்க. நானும் ரவுடி தான் பயன்படுத்தின கிளிப்பிங்ஸ் வந்து அவங்களுடைய கல்யாண வீடியோ ஃபேரி ட்ரெயில்ன்ற கல்யாண வீடியோவில் பயன்படுத்தி கேட்குறாங்க. அப்போ தனுஷ் வந்து அந்த மூணு செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கல. அவர் வந்து அது வழக்கா மாறி இப்போ கோர்ட்டுக்கு பத்து கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டிருக்காரு. அது காரணம் என்னன்னா, அங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நயன்தாரா வந்து தனுஷ் கிட்ட முறைப்படி வந்து இந்த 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 ரைட்ஸை வந்து கேட்கல, நோ அப்ஜெக்ஷன் கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. நயன்தாரா வந்து அவங்க ஆணவத்துல யார் யாரையோ அனுப்பிச்சு கொடுங்க அவங்களுக்கு வேணும், கொடுங்க அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதனால தனுஷ் வந்து கோவப்பட்டு ஆஹ் எப்படி சொல்றது, நான் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு தகவல். இப்போ வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் நேரடியா போய் வந்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான பேச்சுக்கு இங்க இடமே இல்லை. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் வந்து தனுஷை பார்த்து கேட்கும் போது தனுஷ் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாரு. ரெண்டு பேரும் வந்து நல்ல நண்பர்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பணம் அப்படிங்கிறது வந்து தனுஷ் வந்து வெற்றிமாறன்ட்ட நேரடியா கேட்கறதுக்கு தயக்கம் இருந்திருக்கலாம். என்னதான் நண்பர்கள் இருந்தாலும் தனுஷ் வந்து அந்த படம், அதாவது வடசென்னை படத்தினுடைய தயாரிப்பாளர், அதனுடைய ஒரு சாயலோ ஒரு பகுதியோ எதையோ ஒன்று இன்னொருத்தவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கான எப்படி சொல்றது காப்பிரைட் உரிமையாளர் தனுஷ் அதுக்கான பணம் டிமாண்ட் பண்றது தப்பே கிடையாது. ஓகேவா? இந்த இடத்துல வந்து அதை நேரடியா கேட்க முடியாம இருந்திருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம் ரெண்டு பேரும். ஆனா பாத்தீங்கன்னா தொழில் வேற நட்பு வேற. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இவற்றை நேரடியா ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்கறது அப்படின்னு நினைச்சு அன்னைக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அதை வந்து ஒரு மேனேஜர்கிட்ட சொல்லி கேட்டிருக்கலாம். ஸோ இது நடந்திருக்கலாம். இதுதான் நடந்ததே தவிர வேற கிடையாது.
நயன்தாரா மேம் இஷ்யூ போன மாதிரியே இதுவும் எங்க ட்ரோல் ஆயிடுமோ, இதுவும் பெருசாயிடுமோன்றதுனால ஒரு பயத்தினாலதான் அவர் இப்ப பண்ணியிருக்காருன்ற மாதிரியும் சொல்றாங்க. அது
அதான் நான் தான் சொன்னேனே, ஒரு பயத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து ஒரு மறுப்பு, அதாவது மறுப்புன்னு சொல்ல முடியாது, அதை பற்றி ஒரு தெளிவுரை கொடுத்துருங்க, ஒரு காணொலியே கொடுத்துருங்கன்னு வெற்றிமாறன்ட்ட சொல்லி அதனால தான் வெற்றிமாறன் அந்த காணொலியை வெளியிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனை பற்றி எந்த சர்ச்சை வந்தாலும் அந்த சர்ச்சைக்கு வந்து வெற்றிமாறன் பதிலே சொல்ல மாட்டார். ஆனால் இந்த காணொலியில வந்து வெற்றிமாறன் பதில் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த காணொலி வெற்றிமாறன் பேசின காணொலியில நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவரு அதாவது ஒரு இடத்துல சொல்றாரு, அது என்னன்னா தனுஷ் அந்த படத்தினுடைய உரிமையாளர், அவர் பணம் கேட்கறதுக்கு எல்லா விதத்திலையும் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றார், அதை வந்து மறைச்சு சொல்றார். அதாவது வந்து வெளியில சில விஷயங்களை மறைச்சிட்டு இந்த இந்த இடத்துல வந்து காணொலியை வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு சாதகமா வெளியிட்டிருக்காரு.
இது வந்து அது நயன்தாரா மேம் இஷ்யூ வரும்போது அவர் ஓப்பனாகவே எல்லாமே பண்ணி அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆனதுக்கும் இவர்கிட்ட மறைமுகமாக பண்ணுறதுக்கும் என்ன மோட்டிவ்ல பண்ணுறாரு சார்?
இல்லை, இதெல்லாம் மோட்டிவ் எல்லாம் கிடையாதும்மா. நியாயமா பார்த்தீங்கன்னா என்னதான் நண்பர்களா இருந்தாலும், அதாவது வந்து பிஸ்னஸ்ன்னு வரும்போது அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அது வந்து அவர் தனுஷ் பணம் கேட்கறதுல தப்பே கிடையாது. இதை வந்து மறைமுகமாக கேட்கறது, ஓப்பனாக கேட்கறது எல்லாம் கிடையாது. அதை மீறி வந்து நட்பு வேற, வியாபாரம் வேற. அதனால வந்து தனுஷ் கேட்டதுல தப்பே கிடையாது. வெற்றிமாறன் வந்து அதை வந்து கொடுக்கறதுலையும் தப்பே கிடையாது. ஆனால் இருபது கோடி ரூபா வந்து பெரிய தொகையாக வெற்றிமாறன் நினைச்சிருக்கலாம். ஸோ இது ஏதாவது குறைச்சிக்கலாமோ அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இல்லை வந்து நம்ம வந்து தனுஷோட நாலு படங்கள் ஒர்க் பண்ணோமே, நேஷ்னல் அவார்டெல்லாம் வாங்கி கொடுத்தோமே, பெரிய பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தோமே, நம்மளுடைய கதை தான வடசென்னை கதை, அதனுடைய ஒரு பகுதியை நம்ம எடுத்து பயன்படுத்துறதுக்கு நமக்கு இலவசமாக கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வந்து வெற்றிமாறனுக்கு இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து மனித இயல்பு. அதனால அவருக்கு வந்து ஒரு கோபம் இருந்திருக்கலாம். மற்றபடி வியாபாரம்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் கேட்கறது சரி, வெற்றிமாறன் கொடுக்கறதும் சரி.
அதே போல் வட சென்னை ஒன்றில் பார்த்தீங்கன்னா ராஜன் கேரக்டரை சிம்புக்கு தரதா தான் பேசியிருந்தாங்க. அப்போவே தனுஷ் வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தாருன்னாங்க. இப்போ எப்படி ஈஸியாக அந்த கேரக்டரை எடுத்துக்கோன்னு சொல்லியிருப்பார் சார் அவர்?
இல்லை இல்லை அதாவது வந்து தனுஷ்க்கும் சிம்புக்கும் பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கு, அது உண்மைதான். இது வந்து தனுஷ்க்கும் சிம்புக்கு தான் இருக்கா அப்படின்னா எல்லா நடிகர்களுக்கும் போட்டி நடிகர்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காகவே வரும். ஏன் நம்ம ரஜினி கமலே எடுத்துக்கங்களேன். ரஜினி ஆரம்ப காலத்தில் கமலோட அறிமுகமாகும் போது ரஜினி வந்து கமலோட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தார். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சூப்பர் ஸ்டாராக மாறிட்டார். ஆனால் கமல் வந்து ரஜினியோட இடத்தை அடைய முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இன் இன்றளவும் வந்து கமலுக்கு இருக்கு. ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. போட்டி நடிகர்கள் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும். இப்போ அஜித் விஜயே எடுத்துக்கோங்க, ஆரம்பத்தை அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா அறிமுகமானாங்க, சமகால நடிகர்கள், ரெண்டு பேரும் போட்டி நடிகர்களாக பார்க்கப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் ஆரம்பத்துலேருந்தே இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இயல்பான விஷயமே தவிர இதை வந்து நம்ம பெருசாக திரிச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ வட சென்னை டூ படம் வருமா? இவ்வளோ இஷ்யூ போதில்ல, அதனால அது வருமா?
இல்லை இல்லை அவர் வந்து அவர் வந்து விளக்கத்தை விளக்க கொடுத்துருக்காரு.
யாரை வச்சுதான் எடுப்பாரு?
அந்த விளக்கத்துல தெளிவாக சொல்லியிருக்காரு. அதாவது சிம்புவோட ப்ராஜெக்ட் வந்து முடிச்சுட்டு நான் வந்து வடசென்னை டூ வந்து தனுஷோட சேர்ந்து பயன்படுவேன் பயணிப்பேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு விஷயம் நம்ம சொல்லணும் என்ன அப்படின்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாது. இன்னைக்கே அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மன வருத்தங்கள் இருக்கலாம். அந்த மன வருத்தங்கள் வந்து காலப்போக்கில் கணிஞ்சு ரெண்டு பேருமே சேர்ந்து பயணப்படலாம். அவரே சொல்லியிருக்காரு நிச்சயமா வட சென்னை டூ வந்து தனுஷ் வச்சு தான் எடுப்பேன்னு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் நிச்சயமா நடக்கும்.
அப்ப இந்த படத்தோட கதை என்ன சார் ஆகும்? இருபது கோடி கேட்டாருன்னு சொல்றாங்களே, அப்ப இந்த படத்தை மாத்துவாங்களா இல்ல அதே போல கொண்டு போவாங்களா?
இல்லை இல்லை இங்கே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பேசிட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ வந்து உண்மையா உள்ளுக்குள்ள இப்போ என்ன நடந்திருக்குங்கிறது வந்து இன்னும் எதுவும் வெளியில வரல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வளசரவாக்கத்தில் ஆவின் பூத் ஒன்று இருக்கு, அது பின்னாடி ஒரு பெரிய இடம் இருக்கு. அங்கே வந்து செட்டு போட்டு மறுபடியும் சிம்பு வச்சு சில ப்ரொமோ வந்து எடுக்கிறாங்க. அதாவது ஒன்றரை நாள் ஷூட் பண்றாங்க. ஸோ இந்த கதையை மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ப்ரொமோ பண்ணுறாங்களா, இல்லை வந்து இந்த ப்ரொமோவோட சேர்த்து விஷயங்கள் பல விஷயங்களை சேர்க்கலாம்னு நினச்சி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு இப்போதைக்கு தெரியல. இந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு வாக்கில் வரப்போகுது. அப்படி வரும்போது அதாவது வட சென்னையினுடைய சாயல், வட சென்னையுடைய கேரக்டர்ஸ்லாம் இதுக்குள்ளே இருந்தாங்கன்னா வட சென்னை தழுவலாக படங்கள் எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். சப்போஸ் எதுவுமே இல்லை, புதுசாக வேற ஒரு ப்ரொமோவாக இருக்குது அப்படின்னா ஸோ அந்த கதையிலேருந்து இவங்க வெளியில வந்து வேற ஒரு கதையை எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னொரு விஷயமும் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் நல்ல எப்படி சொல்றது, நல்ல படங்களை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு எப்படி சொல்றது ஒரு டேலண்டடான ஒரு இயக்குனராக இருக்கார். படைப்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல திறமையை காட்டக்கூடிய ஒரு இயக்குனர். அதே நேரத்தில் டெக்னிக்கலாகவும் பார்த்தீங்கன்னா வெல் குவாலிஃபைடான ஒரு இயக்குனர். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அதை வந்து தரமாக வந்து அவருடைய பாணியில கொடுத்துட்டு இருக்காரு. இந்த படம் அவருக்கு இன்னும் பல கதைகள் வந்து வெற்றிமாறனால எழுத முடியும். நல்ல நல்ல கதைகள்லாம் வெற்றிமாறன் கொடுத்துருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
லோகேஷ் கனகராஜும் இப்படிதான் பண்ணுவாரு. ஒரு கதையோட இன்னொரு கதையை இணைக்க பார்ப்பாரு. அதே மாதிரி தான் வெற்றிமாறனும் பண்றாருன்னு சொல்றாங்க. அது போலதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரா?
இல்லை இல்லை லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எல்சியூ மாதிரி இருக்கும். வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கதை, அந்த ராஜன் வகைரா அப்படின்னு ஒரு கதை வச்சிருக்காருன்னு சொன்னேன்ல, அந்த அமீர் நடித்த கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தினுடைய எக்ஸ்டென்ஷன், அதாவது தொடர்ச்சியாக எடுக்கிறதுனால சில கா அது சில ப கதாபாத்திரங்கள் த வடசென்னையில் இருக்கிறது இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளவுதானே தவிர அமீரோட ராஜன் கதாபாத்திரத்தினுடைய தொடர்ச்சியா வந்து இந்த படத்தை எடுக்கிறதுனால அந்த அதாவது வந்து வடசென்னையினுடைய பட ப ஒரு சில கேரக்டர்கள் இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர இது வந்து ஒரு எல்சியூ மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
வடசென்னை படத்தை பத்தியும் அதனால நடக்கிற விஷயங்களை பத்தியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. நன்றி.
நன்றி.